ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எல்லார் வீட்லேயும் ஏசி மாட்டணும்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் பழைய வீட்டில் வந்து ஏசி பாயிண்ட் வச்சுருக்க மாட்டாங்க. புது வீட்டிலலாம் இப்போயே ஏசி பாயிண்ட் வச்சிடுறாங்க. அப்போ பழைய வீட்டில் வந்து ஏசி பாயிண்ட்டு எப்படி பண்ணணும், என்ன ஒயர் போடணும், என்ன சாக்கெட் போடணும், என்ன ஆர்ம்ஸ் எம்சிபி போடணும், எந்த சைடு வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸ் வைக்கணும், அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்குங்களே, அங்கே தான் வந்து நம்ம பாயிண்ட் வைக்க போகிறோம். அந்த டியூப்லைட் இருக்கிற இடத்துல தான் வந்து ஏசி மாட்ட போகிறாங்க. இங்கே பாருங்கள், கேசிங் பைப்பு இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போயாச்சு. எதனாலனா இந்த பழைய வீட்டிலலாம் வந்து பைப் லைன் வந்து எல்லாமே வந்து முக்கால் பைப்பு தான் வைப்பாங்க அதிகபட்சமாக. இப்போ தான் ஒன் இன்ச்சு பைப்பு வைக்கிறாங்க. அதனால் அந்த முக்கால் பைப்பில் வலிக்க முடியாததுனால கேசிங் பைப் போட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எர்த்து எர்த்தில் கொடுத்துங்க. சாக்கெட்டில் நியூட்ரல் வந்து என்னன்னு போட்டிருக்கோம், நியூட்ரலில் கொடுத்துருங்க. அதே போல் வந்து எம்சிபியில் வந்து மேலே ஒரு ஒயர் துண்டு ஒயர் போட்டு சாக்கெட்டில் எல்லுன்னு கொடுத்துருக்கோம், அதில் எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க. அப்புறம் ஃபேஸ் ஒயர் இருக்குங்களே, அதை எடுத்து எம்சிபியில் கீழே கொடுத்துருங்க. இந்த எம்சிபியுடைய ஆர்ம்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்ம்ஸு, இந்த சாக்கெட்டுடைய ஆர்ம்ஸ் வந்து சிக்ஸ்டீன் ஆர்ம்ஸு. இது வந்து ஒரு டென் ஏசி, ஒன்றரை டென் ஏசி கண்டிப்பாக இந்த சாக்கெட்லேயும் இந்த எம்சிபிலையும் ஓடும். அதே போல் வந்து நீங்கள் டிபி பாக்ஸ்லேருந்து மூணு wire compulsory earth, neutral, phase எதுலேயுமே ஜாயின் பண்ணாத டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. எதுக்காகனா பழைய வீட்டிலலாம் வந்து எர்த்து வந்து கம்மியாக இருக்கும், ஜாயிண்ட் வந்து அங்கங்கே லூஸ் ஆகிட்ருக்கும். அதனால் எர்த்து வந்து எங்கேயுமே ஜாயின் பண்ணாதீங்க, டைரெக்டாக டிபி பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க மூணு ஒயருமே. அதே போல் வந்து பழைய வீட்டிலலாம் வந்து டிபி பாக்ஸு உள்ளே வச்சுருக்க மாட்டாங்க, வெளியே மீட்ரு பாக்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதில் வந்து sixteen amps fuse carrier, sixteen amps சுவிட்சு தான் இருக்கும். நீங்கள் ஏசி போடுறப்போ அது எல்லாமே தேர்ட்டி டூ ஆம்ஸாக மாற்றிங்க. அதே போல் வந்து அந்த இடத்துல வந்து ஏசிக்குன்ட்டு இந்த மூணு ஒயர் எடுத்துகிட்டு போகிறீங்களே, அதில் வந்து ஃபேஸ் கண்ட்ரோலுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் எம்சிபி ஒன்று மாட்டிங்க. அதை மாட்டுறதுனால ஏசி எதனா ஃபால்ட் ஆனாலும் அதில் ட்ரிப் ஆகும், லோடு அதிகமானாலும். மற்றபடி வந்து வீட்டு கரண்ட் வந்து அப்பப்போ ஆஃப் ஆகாது, பிளிங்கும் ஆகாது. அதே போல் வந்து டிவி பாக்ஸில் நீங்கள் எத்தனை பேர் லைன் கொடுக்குறப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஐசோலேட்டர்லேயே டைரெக்டாக கொடுத்துருவாங்க. டிபி பாக்ஸ் இருந்தால் அது மாதிரி அது மாதிரி கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிபி பாக்ஸில் கொடுத்தாலும் அதுக்குன்ட்டு ஒரு எம்சிபி தனியாக ஒன்று வாங்கி டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் எம்சிபி ஒன்று வாங்கி அதில் மாட்டுங்க. நியூட்ரல் வந்து டைரெக்டாக நியூட்ரல் லிங்க்கில் கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து டிபி பாக்ஸில் வந்து ஃபோர் ஸ்கொயர் ஒயர், மீட்ரு பாக்ஸ்லேருந்து ஃபோர் ஸ்கொயர் ஒயர் வந்து டிபி பாக்ஸுக்கு வருதான்னு பார்த்துங்க. பழைய வீட்டில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டிருப்பாங்க. அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருந்தா அந்த ஒயரும் மீட்ரு பாக்ஸ்லேருந்து டிபி பாக்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டூ பாயிண்ட் ஃபைவரை மாற்றிங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கேசிங் பைப் அடித்து எடுத்து போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நியூட்ரலு நியூட்ரல் லிங்கில் கொடுத்தாச்சு. அதே போல் வந்து எர்த்து எர்த்து கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ஃபேஸு ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு எம்சிபி போட்டு முடிச்சாச்சு. இது த்ரீ ஃபேஸ் லைனு ஒரு சேஞ்சர் சுவிட்சில் வந்து கொடுத்தாச்சு. ஏசியுடைய பாயிண்ட்டை லைட்டை கைட்டி இங்கே அடித்தாச்சு. இப்போ ஏசி வந்து அங்கே மாட்ட போகிறாங்க. இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.